திமுக சாதியை ஒழிக்கவில்லை, பொலிர் பதிலடி கொடுத்த வெற்றிமாறன்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். முதல்ல இந்த நிகழ்வு நடப்பதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கவுண்டம்பாளையம் அப்படின்னு ஒரு திரைப்படம் வெளிவர இருக்குது. வெளிவர திரைப்படத்திற்கு ஒரு ப்ரமோஷன் பண்ணுற நிகழ்வுகள் எப்பொழுதுமே இயல்பாக நடப்பது. அப்படி நடக்கும்போது செய்தியாளர் சந்திப்பு இருக்கும்போது பேசிய பிரவீன்காந்தி அப்படிங்கிற ஒரு முன்னாள் இயக்குனர் ஒருத்தர் ரொம்பவும் கோபத்தோடு வந்து பார்த்திங்கன்னா, வெற்றிமாறன், பாரஞ்சித் போன்ற ஆட்கள்லாம் தமிழ் சினிமாவில் வளர்ச்சி கண்டுவிட்ட பிறகுதான் தமிழ் சினிமா தளர்ச்சி ஆகிவிட்டது. அதாவது அவர் குறிப்பிடுவது என்ன அப்படின்னா, வெற்றிமாறன், பாரஞ்சித் போன்றவர்கள் தான் சாதியை தூக்கி பிடித்து சாதியை வைத்துக்கொண்டே பல வேலைகளை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வளர்ச்சி பெற்றதன் மூலமாக அனைவரும் சாதி பார்க்க ஆரம்பித்து விட்டனர். அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இங்கே தமிழ்நாட்டில் சாதி ஒழிந்து போய் கிடந்தது, அதை இவர்கள் தூண்டி விட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமான ஒரு பொய்யை அத்தனை பேர் மத்தியில் அவர் பதிவு செய்திருந்தார். இதனை நேரடியாக வெற்றிமாறன் அவர்களிடமும் கேள்வியாய் கேட்டனர் பத்திரிகையாளர்கள். வெற்றிமாறன் அதற்கு கொடுத்த பதில் தான் ரொம்ப இயல்பான பதிலாக இருந்தது. இந்தியா முழுக்கமே சாதிங்கிறது அப்பட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கா அப்படின்னு அடுத்த கேள்வியை அந்த நெறியாளர் கேட்கும்போது நிச்சயமாக இருக்குது, அதற்கான சம்பவங்கள் நம்ம தினம் தினம் அடிப்படையில் பார்த்து கொண்டிருக்கிறோமா இல்லவா? அப்போ சாதி இல்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? ஒருவேளை சாதி இல்லை அப்படிங்கிறதும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு இங்கே இருக்க யாரோ ஒரு சில பேர்லாம் பேசுகிறீங்க அப்படின்னா எனக்கு உண்மையாக தெரியல, அவங்க எங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கிறது எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் அவர்கள் ஒரு தரமான பதிலடியை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். தமிழ்நாட்டில் சாதி ஒழிந்து விட்டது, ஏற்கனவே ஈவேராவும் அவர்களது கூட்டங்களும் சேர்ந்து நாங்கள் அதை மொத்தமாக மழுங்கடித்து விட்டோம் அப்படின்னு இன்னும் மக்கள் மனதில் போலியாக ஒரு விஷயத்தை கட்டமைத்து அதே நேரத்தில் அங்கங்கு நடக்கிற அனைத்து சாதி பிரச்சனைகளையும் தூண்டிவிட்டு அதன் மூலம் குளிர்காயும் ஆரியமும் திராவிடமும் தான் இதற்கு மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்கிறேன். நீங்கள் இந்த நிகழ்வு குறித்து என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிடுங்க.